காத்தான்குடியில் டெங்கு பரவக்கூடிய இடங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் தொடர்ச்சியாக மழையும் பெய்து வர வருகின்றபடியினால் அதனை க்ளீன் பண்ணுற நடவடிக்கை நாங்கள் எடுத்து செல்கிறோம். அந்த வகையில் எங்களது டீமையும் சேர்த்து மட்டக்களப்பில் இல்லை உள்ள எல்லா எம்ஓஹெச் பிரிவில் உள்ள ஸ்டாஃபையும் எடுத்து அதே போல் தொண்டர்களையும் எடுத்து நாங்கள் வீடு வீடாக சென்று டெங்கு பரவக்கூடிய இடங்களை கண்டுபிடித்து அதனை அழித்து வருகின்றோம். அதுக்குரியான நடவடிக்கையை எடுத்து வருகின்றோம்.
இதுவரை எத்தனை பேர் டெங்கு நோயினால் இந்த பிரதேசத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்?
டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டதை விட எங்கள் எண்டோ டீம்னு சொல்லக்கூடிய மட்டக்களப்பு பிராந்திய டீம் வந்து செய்த ஆராய்ச்சியின் போதில் மிக கூடுதலாக காணப்படுகின்றது. டெங்கு பரவக்கூடிய இடங்கள் டெங்கு குடம்பியல் கூடுதலாக காணப்பட்டிருக்கிறது. எனவே மழை மாறபடியினால் நாங்கள் அதுக்குரிய அதை ஒழிக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுத்து வரோம்.
அவ்வாறு சாதாரணமாக இப்போ எவ்வளவு இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன?
ஓ இந்த க லாஸ்ட் வீக் நடந்த இந்த எண்டோ டீம் டீம் டெஸ்ட் பண்ணதில் பதினாறு வீதத்தோட கூடுதலாக காணப்படுகின்றது.
அந்த விவரங்கள் இருக்கா?
நூறு நூறு வீத வீடுகள் எடுத்தால் பதினாறு இடங்களை விட கூடுதலாக காணப்படுகிறது. வழமையாக ரெண்டு வீதம் இல்லை அஞ்சு வீதத்துக்குள்ளே தான் காணப்படணும். ஆனால் பதினாறு வீதம் காணப்படுறபடியால் நாங்கள் துரித நடவடிக்கையில் ஏனைய எம்ஓஹெச் பிரிவுகளில் இந்த டெங்கு டெங்கு காய்ச்சல் காணப்படுகிறது. அந்த நோயாளி இங்கே வரும்பொழுது அது பரவினா மிக விரைவாக மற்ற இடங்களை விட மிக கூடுதலாக பரவுறதுக்குரிய ஆப ஆபத்து இருக்கிறது.
நோயாளர்கள் இன்னும் காணப்பட்டிருக்கிறார்களா?
அவன் நேற்று நேற்று முந்தின நாளெல்லாம் இடம் காணப்பட்டிருக்காங்க.
எத்தனை பேர் இருக்கார்கள்?
அது இப்போக்கி ரெண்டு டூ டூ மந்த்ஸுக்கு பிறகு நேற்று முந்தின நாள் தான் மூணு பேர் இடம் காணப்பட்டிருக்காங்க. ஆனால் டெங்கு நுளம்பு கூட இருக்கிறபடியாக நோயாளிகள் வந்தால் மிக கூடுதலாக பரவுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது காத்தான்குடி மிக சரிவான இடம், மற்ற அட அடர்த்தியான இடம் பல டீமை கொண்டு வந்து நாங்கள் இந்த செயற்திட்டத்தை அமுல்படுத்தி வரோம்.
இன்றைய இந்த பரிசோதனை நடவடிக்கையில் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க? எத்தனை?
நாற்பது பேர் பதினாலு எம்ஓஹெச் பிரிவில் உள்ள எஸ்எம்ஓ பிஹெச்ஓவில் எடுத்து நாங்கள் காத்தான்குடிக்கு ஒரு டீமை போட்டு, அதே போல் தொண்டர் அமைப்பிலிருந்தும் பத்து டீமை போட்டு நாங்கள் செய்கிறோம். கிட்டத்தட்ட இருபது டீம்.